காதல் வெண்ணிலா.
ஏக்கா, அங்க பாத்தியலா?
ஆமா உமா, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன ஆட்டம் ஆடுறா! இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காவன்னு ஒரு கூச்சம் நாச்சம் ஒன்றும் இல்லாம நின்று ஆடிட்டு இருக்கா.
ஆமாக்கா.
நேற்று கொஞ்ச நேரம் லேட்டா போனதுக்கு என்ன வரத்து வந்தா! அவ தோட்டம் மாதிரி நின்று அவ்வளோ வாய் பேசுனா, இங்க வந்து இப்படி ஆடிட்டு இருக்கா.
ஆமாக்கா, ஆனா நல்லாதான் ஆடியா.
நல்லா ஆடுறாளா? அப்ப நீயும் கூட போய் ஆடிடுவ.
சின்ன பொண்ணு எவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுறா! இந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரிலாம் ஆடுறா. ஆமா கோமதி, இவ்வளவு கூட்டத்துல ஆடுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். சின்ன பொண்ணால மட்டும்தான் இது முடியும்.
ஏன், நாங்களாம் ஆட மாட்டோமோ?
யார் ஆடினாலும் சின்ன பொண்ணு மாதிரி வருமா?
ஹம், பெரிய சின்ன பொண்ணு.
ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, இங்க வா.
கோமதிக்கா, நான் வாரேன். என்னக்கா, எது கூப்பிட்டிய?
சின்ன பொண்ணு, நீ ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுறமா. இப்பதான் திருவிழாக்கே ஒரு காலம் வந்திருக்கு.
ஏக்கா போங்கக்கா, என்னை ரொம்ப புகழாதீங்க. எனக்கெல்லாம் புகழ்ச்சி பிடிக்காதுக்கா.
பெரிய ஆட்ட நாயகி, புகழ்ச்சி பிடிக்காதாம்ல.
கோமதிக்கா, கோமதிக்கா.
ஏன் கலர் குருவி இப்படி பதறிட்டு வரா?
பதறிட்டு வரேனா? நான் என்ன உன்னையா கூப்பிட்டேன்?
என்ன கூப்பிட்டியோ அவியில கூப்பிட்டியோ, எதுக்கு இப்போ ஓடி வந்தா?
அதெல்லாம் ஒண்ணும் உன்கிட்ட சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா? அப்ப 10 மணி செய்தியில சொல்றியா?
ஏக்கா, அவளை சும்மா இருக்க சொல்லுங்க. நீ கொஞ்சம் சும்மா இரு சின்ன பொண்ணு. லட்சுமி ஏதோ சொல்ல வராளா என்னன்னு கேப்போம். நீ சொல்லு லட்சுமி. ஏக்கா, இன்னைக்கு நைட்டு நீங்க தீ மிதிக்கிறோ?
என்னது, தீயா?
ஆமா வளர்ந்த மாடு, நீ ரொம்ப வாயை புழக்காத.
இக்கா, உண்மையிலே தீ மிதிக்கலோ?
ஆமா சின்ன பொண்ணு, தீ தான் மிதிக்க போறேன். ஒரு வேண்டுதல் இருந்துச்சு பாத்துக்க. என்ன வேண்டுதல் கோமதி? இல்லக்கா, என் தம்பிக்கு ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகல. அதான் அவனுக்கு கல்யாணம் ஆகும்னு வேண்டிட்டு தீ மிதிக்க போறேன்.
ஏக்கா, இதுக்கெல்லாமா தீ மிதிப்பாவ? நாலு இடத்துல சொல்லி வச்சா பொண்ணு கிடைக்க போகுது.
எல்லார்கிட்டையும் சொல்லி பார்த்தாச்சு, பொண்ணு ஏதும் கிடைக்கல. அதான் இந்த வேண்டுதல். ஏக்கா, உங்களுக்கு பயமா இல்லையா? காலெல்லாம் புண்ணாயிருமே. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை லட்சுமி, பக்தியோட நடந்தா புண்ணுலாம் ஆகாது.
ஏ கலர் குருவி, நீ நைட்டு தீ மிதியேன்.
நான் ஏன் மிதிக்கணும்? எனக்கு எந்த வேண்டுதலும் இல்லையே.
வேண்டுதல் இருந்தாலும் உன்னால எப்படி மிதிக்க முடியும்? குழி எட்டி பார்த்தாலே நீ உள்ள விழுந்துருவ.
உள்ள விழுந்துருவேன் நான் உள்ள? நான் என்ன ஒரு ரூபா காயின் சைஸ்லயா இருக்கேன்? இவ்வளவு பேசுறாளா, நீ மிதியா?
நானா? நம்மளாலலாம் ஒரு சூடா காஃபியே குடிக்க முடியாது. நம்மளுக்கும் நெருப்புக்கும் ஆகவே ஆகாது.
ஓஹோ, நீங்க மிதிக்க மாட்டிய, என்ன மட்டும் எட்டி பார்த்து உள்ள விழுந்துருன்னு சொல்லு.
நெருப்புனாலே பயமா உனக்கு? இரு, இன்னைக்கு ராத்திரி நீ எப்படி தீ மிதிக்கிற பாரு.
ஏ வசந்தி, என்ன யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ரொம்ப யோசிக்காத, இருக்கிற நாலு முடியும் கொட்டிட போகுது.
உமா, அங்க பாரு, சின்ன பொண்ணு புருஷன் நிக்காரு. வா, அவர்கிட்ட போய் பேசுவோம்.
அவர்கிட்டயா? எதுக்குக்கா பேசணும்?
அதெல்லாம் உனக்கு புரியாது, என் கூட வா. என்னே, திருவிழாக்கு வந்தீங்களோ?
ஆமாம்மா.
சின்ன பொண்ணு வரலையா?
அவ எப்படிம்மா வராம இருப்பா? இங்க எங்காவது மினுக்கிக்கிட்டு நிப்பா.
ஆ சரிண்ணே. இன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தீ மிதிக்கிறாவல்ல, நீங்க மிதிக்கலானே?
இல்லம்மா, நம்மளுக்கெல்லாம் அது சரியா வராது.
அப்போ சின்ன பொண்ணு மிதிக்கிறாளோ?
அவளா? அவளாம் இதை செஞ்சுக்கிட மாட்டா.
என்னன்னே சொல்றிய? எல்லா பொம்பளையிலும் புருஷன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தீ மிதிக்கிறாவ. உங்க பொண்டாட்டி மிதிக்கலையா? அவளுக்கு உங்க மேல அக்கறையே இல்லை போல.
நாங்க ரெண்டு பேரும் தீ மிதிக்கிறோம். எங்க புருஷன் நல்லா இருக்கணும்ல.
ஆமாண்ணே, இந்த இழுவ, நானு, கோமதி அக்கா எல்லாரும் தீ மிதிக்கிறோம்.
இன்னும் நிறைய பேரு மிதிக்கிறாவ.
நீங்க சின்ன பொண்ணுகிட்ட சொல்லுங்கண்ணே, அவளும் தீ மிதிக்கட்டும். பொண்டாட்டி தீ மிதிச்சா புருஷனுக்கு ரொம்ப நல்லதான். உங்க தொழிலாம் நல்லா நடக்கும்னே. அவளையும் மிதிக்க சொல்லுங்க.
அவ எங்க தீய மிதிப்பா? இத போய் சொன்னா என்னைய தான் போட்டு மிதிப்பா. இதுங்க வேற சொன்னதையே சொல்லிக்கிட்டு நிக்குதுங்க. சரி, எதையாவது சொல்லி வைப்போம்.
அண்ணே, என்னென்ன யோசிக்கிறிய?
ஒன்றும் இல்லம்மா, நான் அவகிட்ட சொல்றேன்.
சரிடி, நாங்க வாரோம்.
இத போய் அவகிட்ட எப்படி சொல்றது? சரி, சும்மா கேட்டு பாப்போம்.
ஏங்க ஏங்க கோபால், நில்லுங்க. என்னங்க, எங்க போனீங்க? திருவிழா கூட்டத்துல எல்லாரும் பிள்ளையை தொலைச்சிட்டு தான் தேடுவாங்க. நான் மட்டும் தான் புருஷனை காணும் தேடிட்டு இருக்கேன்.
எதுக்குமா என்ன தேடுறா?
அங்க பஞ்சு மிட்டாய் கடை வந்திருக்கு, வாங்க வந்து வாங்கித்தாங்க.
நான் வாங்கி தாரேன், ஆனா நான் சொல்றத நீ செய்யணும்.
என்னங்க செய்யணும்?
நீ ராத்திரி எல்லாரும் தீ மிதிக்கிறாவல்ல, நீயும் தீ மிதி. பொண்டாடி தீ மிதிச்சா புருஷனுக்கு ரொம்ப நல்லதான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, அதனால நீ தீ மிதிச்சிரு, நான் உனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி தரேன்.
ஏங்க, ஒரு பஞ்சு மிட்டாய்க்காக யாராவது தீ மிதிப்பாங்களா?
அப்போ எனக்காக தீ மிதிடி சொல்லோ.
அதெல்லாம் முடியாதுங்க, நீங்க போங்க.
இல்ல இல்ல, நீ கண்டிப்பா தீ மிதிச்சே ஆகணும். வா என் கூட.
ஏங்க, ரொம்ப பயமா இருக்குங்க. தீ தக தக தகன்னு எரியுதுங்க.
ஐயோ கோமதி அக்கா, என்ன அவிய பாட்டுக்கு பொசுக்குன்னு தீயில இறங்கிட்டாவ?
அவங்கள பாரு, எவ்வளவு பக்தியோட நடந்து போறாங்க. நீயும் அதே மாதிரியே போயிட்டு வா.
ஏங்க, நான் உங்களுக்காக தீ மிதிக்கேன்லா?
ஏங்க, நான் உங்களுக்காக தீ மிதிக்கேன்லா?
ஆமா.
நான் நல்லா இருக்கணும்னு நீங்க எனக்காக தீ மிதிங்க.
ம், நானா?
ஆமாங்க, நீங்க தான். வாங்க என் கூட வாங்கங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் தீ மிதிக்கலாம்.
ஐயோ, ரொம்ப கால் எரியுதே.
யோ கோபாலு, எரியுதா? உன்னால நான் இறங்கி நடந்துட்டு இருக்கேன், எனக்கு எரியாது, உனக்கு எரியுதோ? ஐயோ எரியுதே. ஆ, யார் இந்த கோபாலுக்கு ஐடியா கொடுத்தாவும் தெரியலையே.
ஏன் வளர்ந்த மாடு தீ மிதிக்கிறதுனா அலறிக்கிட்டு வாரே.
என் கால் ரெண்டு புண்ணா போகுதே.
தரையில தான் டான்ஸ் ஆடுவேன்னு பார்த்தா தீ மிதிக்கிற தீயில நின்னு டான்ஸ் ஆடுற.
உனக்கு என்ன பார்த்தா சிரிப்பா இருக்கு. நீயும் தீ மிதிச்சு பாரு, அப்பதான் உனக்கு தெரியும். என்னை பார்த்தா சிரிக்க வச்சாரா? நீ எப்படி தீ மிதிக்கா நான் பாக்குறேன்.
அட பியாதில போவா, என்ன தள்ளி விட்டுட்டாளே.
ஏன் கலர் குருவி, தீ மிதிக்க சொன்னா அங்க கிடந்து உருண்டுகிட்டு வாரா. இதுல உன்னை காப்பாத்த ஒரு ஆள் வேற வருது. நீ என்ன கிண்டல் பண்ணியா?
ஈரு ஒண்ணு என்ன பண்றேன்னு பாரு.